அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. அந்த பொருள் என்ன, அந்த பொருள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமை அன்று வைக்கோல் வைக்கப்பட்டு உள்ளது. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டின் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். இதுபோல கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவிலில் இதுவும் ஒன்றாகும். ஒவ்வொரு கோவிலும் ஒரு வழிபாட்டு சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் புகழ்பெற்றது இங்குள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். அது மட்டும் இல்லாமல் முருகன் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. முருகன் பெருமான் ஏதாவது ஒரு பக்தரின் கனவில் சென்று ஒரு பொருளை குறிப்பிட்டு அதை இந்த பெட்டியில் வைத்து வழிபடும்படி உத்தரவிடுவார். அந்த பக்தர் உடனடியாக சிவன் மலைக்கு சென்று அங்குள்ள கோவில் நிர்வாகத்திடம் அதை தெரிவிப்பார். அந்த பக்தர் சொன்னது உண்மைதானா, அவர் சொல்லும் பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என்பதை முருகப்பெருமானிடம் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பார்கள். அப்படி உண்மை என உத்தரவு வந்துவிட்டால் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருளை மாற்றிவிட்டு தற்போது பக்தர்கள் கனவில் என்ன பொருள் சொன்னாரோ அந்த பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடப்படுகிறது. மீண்டும் அடுத்த பக்தரின் கனவில் சென்று சிவன்மலை ஆண்டவன் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரை அதே பொருள் வைத்து பூஜை செய்யப்படும். இது பலகாலமாக கோவிலின் நடைமுறையில் இருந்து வரும் வழக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்றால் ஏதோ சாதாரண பெட்டி என்று நினைத்துவிடக்கூடாது. இந்த கண்ணாடி பெட்டியில் உள்ள என்ன பொருள் வைக்கப்படுகிறதோ அது தொடர்பான தாக்கங்கள் உலக அளவில் அல்லது நாட்டளவில் அதிகமாகவே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு மஞ்சத்தூள் வைக்கப்பட்டு வழிபட்ட போது மஞ்சளின் விளைச்சல் அமோகமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல தண்ணீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி வந்ததாகவும் கூறப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட பதினோரு நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடப்படும் பொருள் பக்தர்களின் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி, மண் அகல் விளக்கு போன்றவைகளும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் பக்தர்கள் கனவில் ஒரு பொருளை சிவன்மலை ஆண்டவன் உணர்த்துவார். அதனை சிவன்மலை ஆண்டவர் சன்னதி முன்பு பூ கேட்டு உறுதி செய்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது சமுதாயத்தில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி இன்று இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைக்கோல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மழை வளம் சிறந்து விவசாயம் செழிப்புடனும் கால்நடைகளுக்கு தேவைப்படும் தீவன பயிர்கள் விளைச்சலும் நன்றாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வைக்கோல் என்பது பணத்தை ஈர்க்கும் ஒரு பொருளாக சொல்லப்படுகிறது. இதனால் நாட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு திருவோட்டில் திருவோட்டில் திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து வழிபடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இரண்டு இளநீர், தங்க சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இளநீர் போன்ற பொருட்கள் பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு இருக்கின்றன. அவ்வாறு அவை வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை செய்து கொண்ட முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், தொழிலில் முன்னேற்றம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கோவிலில் தீர்வு கிடைக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் உணவுப் பொருட்கள், மல்லிகை பொருட்கள், பூஜை பொருட்களை வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிகமான முக்கியத்துவத்தை பெறுகின்றன. ஒரு முறை மண் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது நிலத்தின் விலை பல மடங்கு உயர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல இரும்பு சங்கிலியும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதே போல தங்கத்தை வைத்து பூஜை செய்த போது தங்கத்தின் விலை உயர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் மஞ்சள் வைத்து பூஜை செய்த போது கொரோனா தொற்று ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போ. எனவே ஒவ்வொரு விஷயமும் ஆண்டவன் போட்ட உத்தரவால் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சிவன்மலை கோவிலில் உள்ள பிரகாரத்தில் உள்ள குகையில் புகழ்பெற்ற முனிவர் சிவவாக்கியர் இன்னும் வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வள்ளியுடன் சுப்பிரமணியர் அமைந்திருக்கும் நிலையில் முனிவர் சித்தரிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த குகையில் வற்றாத தீபம் எரிகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சூரிய நாராயணன் கோவிலில் சூரியனை வழிபடுவதாலும் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவதாலும் கிடைக்கும் நன்மைகள் இந்த கோவிலேயே பக்தர்களுக்கு கிடைக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் இந்த மலையில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. கோவிலை அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் இருக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. போல முழு மலை கோவிலும் ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன் மண்டபம், பிரகாரம், மூலவரின் கருவறை என ஆகியவற்றை கொண்ட கல்லால் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் ராஜகோபுர மண்டபம் மற்றும் தீபஸ்தம்பத்திற்கு முன்பு அரசு மற்றும் வேம்பு ஆகிய இரண்டு மரங்களுக்கு இடையில் விநாயகர் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் கைலாசநாதர், தாய் ஞானாம்பிகை, தீபஸ்தம்ப, கன்னிமூல கணபதி, தண்டாயுதபாணி, கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவற்றிற்கு இந்த இடத்தில் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. சுமுகர் மற்றும் சுவேதகர் ஆகியோருக்கு துவாரபாலகர்கள், அஷ்டதுர்க்கைகள், ஆலம்படி, வனசாட்சி, காட்டம்மை, பாபினி, அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆகிய அம்மன், வழுவுபுரமம்மன், தங்கம்மன், அந்தனூர் அம்மன், காரிகாளியம்மன், செல்வ நாயகி அம்மன் ஆகிய எட்டு சக்திகள் சன்னதிகளும் அமைந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மலைக்கு செல்லக்கூடிய பதினெட்டாவது படி சத்தியப்படி என்றும் அழைக்கப்படுகிறது. படி என்றால் படி என்று பொருளாகும். இது புராண படி என்றும் அழைக்கப்படுகிறது.
மட்டுமில்லாமல் விசாரணை.
விசாரணைகள் மற்றும் நீதி வழங்கப்படுவதை காண கடைச்சியம்மன் இந்த படியில் வசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அன்னை வள்ளியம்மனின் பாதங்களுடன் ஒரு அர்த்த மேரு யா அமுதமும் இங்கு நிறுவப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படிகளில் ஏறுவதே ஒரு தவம் என்றும் சொல்லப்படுகிறது. சுப்பிரமணிய சுவாமி சன்னதியில் நவகிரகங்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலில் சனி பகவான் கிழக்கு நோக்கி காணப்படுகிறார். கிரகங்கள் வரிசையாக சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு மற்றும் சுக்கிரன் ஆகியவை வைக்கப்பட்டிருக்கின்றன. மற்ற கோவில்களைப் போலில்லாமல் சனியும் செவ்வாயும் ஒன்றாக தான் இதனுடைய சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரே கோவிலில் நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்களை வழிபடுவது அவற்றிற்கு காரணமான சில கோவில்களில் அவற்றை வழிபடுவதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் ஹனும தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரம்மானந்த தீர்த்தம் என ஏழு நீரூற்றுகள் இருப்பதையும் கங்கையின் மகிமையும் பகவானின் பக்தர் ஒருவர் அறிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. முருக மட்டும் இல்லாமல் இந்த மலையின் ஒரு பகுதியான நந்தவன தோட்டத்தில் கங்கை தீர்த்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் அன்னதான மூர்த்தி என்றும் வள்ளி மணவாளன் என்றும் போற்றப்படுகிறார். முருகப்பெருமானை அடைய வள்ளி இந்த மலையில் தவம் செய்ததால் வள்ளி அறச்சாலை என்றும் இது அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.